சங்கடங்களை தீர்ப்பவர் அப்படின்னு பார்த்தாலே நம்முடைய முழுமுதற் கடவுளாம் விநாயக பெருமானை சொல்லலாம் இல்லையா? இந்த பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி வியாழக்கிழமை வரக்கூடிய சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு நாம் விநாயக பெருமானை எவ்வாறு வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பத்தியும், கோவிலுக்கு போய் தான் விநாயக பெருமானை வழிபாடு பண்ணணுமா இல்லை வீட்டிலேயே நம்ம விநாயக பெருமானை வணங்கலாமா அப்படின்னு நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கும். தீராத கஷ்டங்கள் தீரணும் அப்படின்னா விநாயக பெருமான் காலடியை தொழுதால் கண்டிப்பாக உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும். எந்த மாதிரி விரதத்தை நாம தொடங்கணும்னா விநாயக பெருமான் நமக்கு அருள் புரிவார் அப்படின்னு பார்த்தோம்னா, சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி வரக்கூடிய அன்று அதிகாலையிலேயே எழுந்து நீங்க தலைக்கு குளிச்சிடுங்க. பூஜை அறையில ஒரு சின்னதா ஒரு விளக்கேத்தி, மண் அகல் விளக்காக இருந்தால் ரொம்பவே விசேஷம். விநாயகர் படத்துக்கு முன்னாடி நின்று, விநாயக பெருமானே, இன்னைக்கு நான் உனக்காக விரதம் இருக்க போறேன், என் குடும்பத்தில் இருக்கிற கடன் தொல்லைகள் தீர வேண்டும், இல்லை உங்க குழந்தைகளுக்கு வேலை கிடைக்கணும் அப்படின்னாலும் அதை வேண்டி விநாயக பெருமானை முதலில் நீங்க உங்களுடைய கோரிக்கையை மனசுல நினைச்சு வேண்டிக்கோங்க. அன்னைக்கு முழுவதுமே சாப்பிடாம இருக்கலாமா இல்லை ஏதாச்சும் சாப்பிட்டு விரதம் இருக்கலாமான்னு நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்குது. உங்களால முடிந்தால் அன்று முழுவதுமே நீங்க சாப்பிடாமல் விரதம் இருக்கலாம். காலையில இருந்து இரவு சந்திர தரிசனம் வரைக்கும் பச்சை தண்ணி கூட குடிக்காம விரதம் இருக்கலாம். இது உடல்நிலை சரியாக இருக்கிறவங்க மட்டும் பண்ண வேண்டியது. இல்லை எனக்கு கொஞ்சம் உடம்பு முடியாது, கொஞ்சம் சாப்பிட்டாதான் நான் விரதம் இருக்க முடியும் அப்படின்றவங்க பால், பழம், மோர், இளநீர், அவல் இந்த மாதிரி எடுத்துக்கிட்டு நீங்க விரதத்தை தொடங்கலாம். ரொம்ப வயசாயிடுச்சுமா, என்னால் விரதமே இருக்க முடியாது, ஆனால் விநாயக பெருமானுக்கு நான் விரதம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, மாத்திரை சாப்பிட்றேன், 3 வேளைக்கு நான் மாத்திரை போட்டே ஆகணும் அப்படிங்கிறவங்க எளிமையான உணவுகளை எடுத்துக்கிட்டு உங்களுடைய விரதத்தை நீங்கள் தொடங்கலாம். பகல்ல எந்த காரணம் கொண்டும் இந்த அரிசியால் சமைத்த உணவுகளை சாப்பிடவே கூடாது. அன்று மாலை 6 மணிக்கு மேல முக்கியமா நம்ம பூஜையை ஆரம்பிக்கிறோம். வீட்டு பூஜை அறையில 2 அகல் விளக்கு, இல்லைன்னா காமாட்சி அம்மன் விளக்கு இருக்கும் இல்லையா, அதுல நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றணும். வீட்டில் சின்னதா விநாயகர் விக்கிரகம் இருக்கு அப்படின்னா அந்த விநாயகருக்கு பால், தயிர், சந்தனம், பன்னீர் இந்த மாதிரி உங்களால என்னெல்லாம் கொண்டு அவருக்கு அபிஷேகம் பண்ண முடியுமோ, தேன் இருக்கா தேன் கொண்டு அபிஷேகம் பண்ணுங்க. இந்த மாதிரி எல்லா விதமான பொருட்களையும் கொண்டு அவருக்கு நீங்கள் அபிஷேகம் செய்து ஆராதனை பண்ணலாம். இல்லை விநாயகர் சிலை இல்லை அப்படின்னா படம் இருக்கும் இல்லையா, கண்டிப்பா எல்லாருடைய வீட்டிலும் விநாயகர் சிலை கண்டிப்பா இருக்கும், படம் கண்டிப்பா இருக்கும்.
அந்த படத்தை அழகா தொடச்சி சந்தனம் போட்டு வச்சுக்கோங்க, குங்குமமும் வச்சுக்கோங்க. என்ன பூ இருக்கோ நீங்க அந்த பூ கொண்டு விநாயகரை அலங்காரம் செய்யலாம். எதுவுமே கிடைக்கல, பக்கத்துல ஒரு அருகம்புல் இருக்குமா அப்படின்னா அந்த அருகம்புல் கொண்டு அவரை நீங்கள் அர்ச்சனை செய்யலாம். ஒரு கைப்பிடி அளவு அருகம்புல் எடுத்துக்கோங்க. எருக்கம்பு ரொம்பவே பிடித்தது விநாயகருக்கு. அந்த எருக்கம்பு மாலையை சாற்றி அவருக்கு நாம் வணங்கி வழிபாடு செய்யலாம். ஒரு 10 நிமிஷம் கண்ணை மூடி அமைதியா உட்காந்துக்கோங்க. ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற மந்திரத்தை ஒரு 108 முறை உங்க மனசுக்குள்ளேயே சொல்லிடுவாங்க. எந்த ஸ்லோகமும் எனக்கு தெரியாது அப்படின்னாலும் பரவாயில்ல, இந்த ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற மந்திரத்தை மட்டும் விடாம ஒரு 108 முறை சொல்லுங்க. மனசுல வேற எந்த விதமான நினைப்பும் நமக்கு வரக்கூடாது. உங்களுடைய கஷ்டங்கள் என்னவோ இந்த மந்திரத்தை அழகா உச்சரிச்சுட்டு விநாயக பெருமான் முன்னாடி உங்களுடைய கஷ்டங்களை சொல்லி என்னுடைய கஷ்டங்கள் அனைத்தும் தீரணும் அப்படின்னு மனசார வேண்டிக்கோங்க. வீட்டுல பூஜை முடிஞ்சதும் பக்கத்துல கண்டிப்பா ஒரு விநாயகர் கோவில் இருக்கும் இல்லையா, அந்த விநாயகர் கோவிலுக்கு போங்க. அங்க போயிட்டு உங்க தலையை சுத்தி செதறு தேங்காய் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, சூர தேங்காய் விடுவேன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு திருஷ்டியை கழிக்கக்கூடிய அந்த சிதறு தேங்காயை நீங்க உடைக்கலாம். இது வந்து என்ன அப்படின்னா தடைகளை உடைக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரம் அப்படின்னே சொல்லலாம். ஒரு தேங்காய் இல்லை 3 இல்லை 9 தேங்காயை நீங்க உங்க தலையை சுத்தி சிதறு தேங்காயை உடைக்கலாம். கோவிலுக்கு போகும்போது வெறும் கையோட போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதனால அவருக்கு பிடிச்ச அந்த அருகம்புல் மாலையை நீங்க எடுத்துட்டு போகலாம். எருக்கம்பு மாலை கிடைச்சா அதையும் நீங்க எடுத்துட்டு போகலாம். இல்லை எந்த விதமான மலர்கள் இருந்தாலும் அவருக்கு நீங்க வாங்கிட்டு போகலாம். 2 எலுமிச்சம்பழம், ஒரு அருகம்புல் மாலை, முடிஞ்ச அபிஷேகத்துக்கு பால், விபூதி பாக்கெட் நீங்க வாங்கி கொடுக்கலாம். இதுக்கப்புறம் பூஜை எல்லாம் முடிஞ்ச பிறகு மனசார நீங்க கோவில்லையும் உட்காந்து ஒரு 10 நிமிஷம் தியானம் பண்ணி உடைய குறைகள் எல்லாத்தையும் அவர்கிட்ட கொட்டிட்டு வாங்க. விநாயகரை 11 முறை அல்லது 21 முறை அவரை வலம் வந்து கும்பிடுங்க. ஒவ்வொரு முறை சுற்றும் பொழுது உங்களுடைய கோரிக்கையை சொல்லிக்கிட்டே சுத்துங்க. ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற மந்திரத்தையும் திரும்ப திரும்ப உச்சரிச்சுக்கிட்டே வாங்க. நீங்க வீடு வந்து சேர்றதுக்குள்ள உங்களுடைய தொல்லைகள் எல்லாமே தீரக்கூடிய வழிகளை விநாயக பெருமான் நமக்கு கொடுப்பார். கடன் தொல்லை இருக்கு அப்படின்னா கோவிலுக்கு வெல்லம் கலந்த நீர் செஞ்சு பக்தர்களுக்கு நீங்க தானமா கொடுக்கலாம். உங்களுடைய கடன் பிரச்சனைகள் அனைத்தும் விரைவிலே தீரும். சரி, கோவிலுக்கு போயிட்டு வந்தாச்சு, காலையிலேருந்து விரதம் இருக்கேன், நான் எப்படி விரதத்தை முடிக்கணும் அப்படின்னா இரவு சந்திர தரிசனம், மொட்டை மாடிக்கு போனீங்கன்னா இல்லை வாசல்ல போய் நின்னீங்கனாலே உங்களை சந்திரனை நமக்கு நல்லா தெரிவார் இல்லையா. என் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இருள் விலகி இந்த நிலவு மாதிரியான வெளிச்சம் என்னுடைய வாழ்க்கையில வரணும் அப்படின்னு அந்த சந்திர பகவானை நோக்கி வேண்டிக்கிட்டு கற்பூர ஆரத்தி காட்டுங்க.
பால் சாதம், உப்புமா, இந்த மாதிரி எளிமையான பொருட்களை கொண்டு உங்களுடைய விரதத்தை இதுக்கப்புறமா முடிச்சுக்கலாம். இரவு நேரத்தில் எளிமையான உணவு மட்டும் எடுத்துக்கோங்க, ரொம்பலாம் சாப்பிட வேண்டாம். மறுநாள் காலையில் எந்திரிச்சு சங்கடஹர சதுர்த்தி விரத முறையை முடிச்சுக்கிட்டு குளிச்சுட்டு திரும்பவும் விநாயகர் பெருமானை வேண்டிக்கிட்டு உங்களுடைய வேலையை நீங்கள் தொடங்குங்க. கண்டிப்பாக நம்முடைய விநாயக பெருமான் உங்களுக்கு அருள்பாலிப்பார். நன்றி.